Skin brightening and க்ளோவிங்க்கான விட்டமின் சி சோப்பு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது தக்காளி, பீட்ரூட், ஆரஞ்சு. இதெல்லாம் மூணத்தையும் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சாறு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து சோப் பேஸை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி இப்போ வந்து நம்ம டபுள் பாயிலிங்கில் தான் நம்ம பண்ண போகிறோம். சோப் பேஸ்னாலே டபுள் பாயிலிங் தான். டபுள் பாயிலிங்கில் சோப்பு நல்லா சோப் பேஸ் கரைஞ்ச உடனே நாம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாரெல்லாம் ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கலரணும். கலரிட்டு உங்களுக்கு தேவைன்னா விட்டமின் இ கேப்சூல் வந்து சேர்த்துக்கலாம். நான் 4 சேர்த்துருக்கேன். சூடாக குறையிறதுக்கெலாம் வந்து சேர்த்துட்டு அப்படியே கலக்கி விட்டுட்டு மோல்டில் வந்து ஊற்றிடணும். அப்படியே ஊற்றிட்டு அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அப்படியே ஃப்ரீசர்லேயும் வச்சுக்கலாம், நம்ம வெளியிலையும் வச்சுக்கலாம். ஒரு 4 ஹவர்ஸ் வந்து கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா சோப்பு நல்லாவே வந்து ரெடி ஆயிரும். நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே திருப்பி வச்சு அப்படியே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோப்பு இதை பொறுத்த வரைக்கும் நம்ம அன்னைக்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.